Sai Shankara channel நேயர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஆன்மீக தகவல்கள் நிகழ்ச்சியில் நம்ம ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு ஆன்மீக தகவல் பார்க்குறோம். பக்தர்கள் என்ன தகவல் வேணும்னு நினைக்கிறீங்களோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் போஸ்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த தகவலை உங்களுக்கு ஒரு எபிசோட் வழியாக நான் தரேன். அந்த வரிசையில் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கூடிய விரைவில் ஏப்ரல் 6ஆம் தேதி ராமநவமி அப்படி என்ற அந்த நாளை கோலாகலமாக பல பக்தர்கள் கொண்டாட இருக்கிறோம். காரணம் என்ன அப்படின்னா, ராமா என்ற நாமத்தை ஒரு முறை சொன்னாலே விசேஷம் அப்படின்றது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இது பல மகான்கள் போதித்த ஒரு விஷயம். அது நீங்க எந்த மகான் எடுத்துட்டாலும் சரி, சாய்பாபா, மகாபெரியவா, ரமண மகரிஷி, யோகிராம் சுரத்குமார், ஞானானந்தர், போதேந்திர சுவாமிகள், அத்தனை பேரும், ராகவேந்திர சுவாமி, எல்லாருமே சொன்ன ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, ராமநாமம் நம்ம வாழ்க்கையில என்ன நினைக்கிறோமோ அதை தரும், ஏன் மோட்சத்தையே தரும் அப்படின்றது நம்ம எல்லாருக்கும் தெரியும். அப்பேற்பட்ட ராமநவமி அன்று நம் அனைவரும் பாராயணம் பண்ண வேண்டிய ஒரு ஸ்லோகம் இருக்கு. அந்த ஸ்லோகம் என்ன, அதை சொன்னால் என்ன பலன் கிடைக்கும் அப்படின்றத நம்ம இந்த எபிசோட்ல பார்க்கலாம். பொதுவாகவே ராமா அப்படின்ற நாமத்தை நம்ம தெரியாமலே தினம் சொல்றோங்க. யோசிச்சு பாருங்களேன், நம்ம தமிழ் பேசும்போது அவர் வந்தா ராமே, போனா ராமே, சாப்பிட்டா ராமே, அப்போ ராமா ராமா என்ற நாமம் நம்மளுக்கு அறியாமே அந்த நாமம் வருது. தெரிஞ்சு அந்த நாமத்தை சொன்னால் விசேஷம், தெரியாம சொன்னாலும் விசேஷம். ஆனா ஒவ்வொரு முறை ராமநாமம் சொல்ல சொல்ல வாழ்க்கையில ஒவ்வொரு படி நம்ம மேல போயிட்டே இருப்போம். அது ராமநாமத்தை தொடர்ந்து சொல்ற பக்தர்களுக்கு நான் சொல்றது உண்மை என்றது உணர முடியும். போதேந்திர சரஸ்வதி சுவாமிகள், நீங்க அவரோட சமாதிக்கு நீங்க போனீங்கன்னா, போதேந்திர சுவாமி வந்து ஒரு ஒரு டைமும் ஒரு ஒரு முறையும் ராம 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 ராமா அப்படின்றத அந்த சமாதியிலேருந்து கேட்குமா. இது பல பேர் உணர்ந்திருக்காங்க. இன்னைக்கும் அவர் ராமநாமத்தை சொல்லி கொண்டிருக்கிறார். அதே மாதிரி ராகவேந்திர சுவாமி ராமநாமத்தை எப்பயுமே சொல்லுவார்.
ஏன் நம்ம எல்லாருக்குமே தெரியும், அந்த லங்கைக்கு பாலம் அமைக்கும் போது வானரப்படை முழுக்க முழுக்க ஒரு ஒரு கல்லா தூக்கி எறியும் போது கரெக்டா அப்படியே ஒரு ஒரு கல்லும் போய் அந்த இடத்துல உட்கார்ந்து அது ஒரு பாலமாக அமைஞ்சுது. இது ராமர் என்ன பண்ணாரா, ராமர் பார்த்துட்டே இருக்கார். வானரப்படை முழுக்க முழுக்க ஒரு ஒரு கல்லா போடும்போது டக்கு டக்குன்னு விழுந்து அழகா பாலமாக அமையறதே, நம்மளும் ஒரு கல்லை தூக்கி போடுவோம் அப்படின்னு ராமர் என்ன பண்ணாரா, நேரா ஒரு கல் எடுத்து அப்படி போட்டார். போட்ட உடனே அந்த கல்லு கரெக்டா பாலமாக அமையாம வேறொரு இடத்துல போய் விழுந்துருதான். உடனே ஆஞ்சநேயரை கேட்கிறார், ஆஞ்சநேயா பாத்தியா, நான் ஒரு கல்லு போட்டு அதுவே பாலமாக உட்காரலையா, ஆனா உன்னோட வானரப்படை முழுக்க முழுக்க கல்லு போடும்போது அழகா அந்த இடத்துல அமைஞ்சிருக்கே, அது எப்படி பாரு, என்னால அது கூட பண்ண முடியல அப்படின்னு ராமர் சொல்றார். அப்ப ஆஞ்சநேயர் சொன்னாராம், ராமா நீங்க இது சொல்லக்கூடாது, ராமருக்கு தெரியாத ஒரு விஷயம் கிடையாது, ராமர்னால பண்ண முடியாத விஷயம் அப்படின்றது எதுவுமே கிடையாது. ஆனா நீங்க போட்ட கல்லு ஏன் அந்த இடத்துல உட்காரல, ஆனா வானரப்படை போட்ட கல்லு ஏன் உட்கார்ந்தது அப்படின்னா, ஒவ்வொரு முறையும் அந்த வானரப்படை கல்லு தூக்கி போடும் பொழுது உங்களோட நாமத்தை சொல்லி தூக்கி போட்டா, ராமா என்று சொல்லி அந்த கல்லை தூக்கி போடும் பொழுது அழகா அந்த இடத்துல உட்கார்ந்து பாலமாக அமைஞ்சுது. உங்களுடைய நாமத்துக்கு அவ்வளவு மகத்துவம் உண்டு அப்படின்னு இந்த இடத்துல ஹனுமன் சொல்றார். ராமரோடைய அவருடைய நாமத்துக்கு மகத்துவம் உண்டு அப்படின்னு பாருங்களேன். அதுதான் ராமநாமத்துடைய மகத்துவம். ராமா ராமா என்று நம்ம விஷ்ணு சஹஸ்ரநாமத்திலே வந்திருக்கு. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராமநாம வரானனே. பரமேஸ்வரனே பார்வதிக்கு சொல்லியிருக்கார், ராமா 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 என்று சொன்னால் விசேஷம். அப்ப நம்ம தினசரி வாழ்க்கையில நீங்க என்ன பண்ணணும், உங்களால எவ்வளவு ராமநாமம் குறைந்தபட்சம் 1008 முறை ரொம்ப சுலபமாக சொல்லிடலாம். ராம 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 10 வாட்டி முடிஞ்சிடும். மனதார உட்கார்ந்து சொல்லணும், மனசார சுவாமி கிட்ட உட்கார்ந்து ஒரு முறை சொல்லணும். ஆனா ராமநவமின்ற விழா அன்னைக்கு ராமருடைய அவதார திருநாள், நம்ம எல்லாருக்கும் நம்மளுடைய பிறந்தநாள் அன்னைக்கு நம்மளுக்கு விஷ் பண்ணா நீங்க எவ்வளவு சந்தோஷப்படுவீங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு பக்தனும் ராமாக்கு அன்னைக்கு எப்படி விஷ் பண்ணணும் அப்படின்னா, அவருடைய ராம காயத்ரி மந்திரத்தை சொல்லி விஷ் பண்ணணும். அந்த ராம காயத்ரி மந்திரம் சொல்ல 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 நம்மளுக்கு நன்மைகள், ஆனா ராமர் சந்தோஷப்படுவார். நம்ம நினைக்கிறோம் எங்க கடவுள் நேரடியா வந்து சந்தோஷப்பட போறாரா அப்படின்னா, மந்திர சக்தி அப்படின்றது எப்ப ஏற்படும், அந்த மந்திரத்தை சொல்ல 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 அந்த மந்திர சக்தி வரும். அப்போ ராமநாமம் சொல்ல சொல்ல நீங்க போய் ராமரை பார்க்க வேண்டாம், ராமர் உங்களை வந்து தேடி வந்து பார்ப்பாராம். அதுக்கு பல பல மூதாதையர்கள், பல பல ஞானவான்கள் அதற்கு நம்மளுக்கு உதாரணம். தியாகராஜ சுவாமிகள் உதாரணம். வாழ்க்கையில பல முறை பல கோடி முறை ராமநாமம் சொல்லி தியாகராஜ சுவாமிகளையே பார்க்க வந்தார் ராமர். அதனால இந்த ராமநவமி அன்று நான் இப்போ உங்களுக்கு ராம காயத்ரி மந்திரம் என்ன அப்படின்றத சொல்லிட்டு இந்த மந்திரத்தை நம்ம எப்படி பாராயணம் பண்ணலாம் அப்படின்றதை பார்க்கலாம்.
ॐ दशरथाय विद्महे सीतावल्लभाय धीमहि तन्नो रामः प्रचोदयात्। ॐ दशरथाय विद्महे सीतावल्लभाय धीमहि तन्नो रामः प्रचोदयात्।
இப்போ நீங்க ராம காயத்ரி மந்திரம் கேட்டீங்க இல்லையா, அதோட லிரிக்ஸ் உங்களுக்கு நான் ஸ்கிரீன்ல கொடுத்திருந்தேன். இந்த ராம காயத்ரி மந்திரத்தை ராமநவமி அன்று பக்தர்கள் அனைவரும் நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒரு முடிவெடுப்போமே. நீங்க எத்தனை பேர் இந்த எபிசோட பாக்குறீங்களோ, தர்மம் அப்படின்றது என்ன அப்படின்னா, நம்ம நல்ல காரியம் பண்ணாட்டி கூட பரவாயில்ல, நல்ல விஷயத்த 10 பேருக்கு அனுப்புறதே தர்ம காரியமா. நீங்க பாக்குறீங்க அப்படின்னா நீங்க உங்களுக்கு முடிந்த 10 பேருக்கு அனுப்புங்களேன், அதுவே உங்களுக்கு நன்மை ஏற்படுத்தும். அவங்க ஒரு 10 பேர், இந்த மாதிரி ஒரு பெரிய செயின் ஃபார்ம் பண்ணி எல்லாரும் நாம் எல்லாரும் சேர்ந்து இந்த ராம காயத்ரி மந்திரத்தை ஒரு ஒருத்தரும் 1008 முறை குறைந்தபட்சம் சொல்லலாம். இது நம்ம முடிவா எடுத்துப்போம். ராமநவமி அன்று இந்த காயத்ரி மந்திரத்தை 1008 முறை சொல்லுவோம். இதை முடிஞ்சா நம்ம வாழ்க்கையில இது தினம் ஒரு ஹேபிட்டா பண்ணலாம். ஒரு 108 வாட்டி இந்த மந்திரத்தை சொன்னா விசேஷம் இல்லையா? ஒரு 18 முறை சொல்லுங்க. இந்த ராமநவமி அன்று உங்களுக்கு 1008 முறை சொல்ல முடியல அப்படின்னா உங்களுக்கு இது சண்டே அன்னைக்கே உங்களுக்கு இது 108 முறை சாண்டிங்கா நான் உங்களுக்கு இந்த ஸ்லோகத்தை தரேன். ராமகாயத்ரி மந்திரத்தை 108 டைம்ஸ் சாண்டிங் அந்த எபிசோட் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அதனால வீட்டுல நீங்க போட்டாலே விசேஷம். ராமநவமி என்று அதை பிளே பண்ணுங்க, அது 108 முறை பிளே ஆகும். அது 108 முறை கேட்டா விசேஷம். 1008 முறை சொல்லுவோம்னு முடிவு பண்ணிப்போம், முடியலையா குறைந்தபட்சம் 108 முறை சொல்லி ராமர்கிட்ட மனதார என்ன பிரார்த்தனை பண்ணணும் அப்படின்னா, இந்த கலியுகத்துல கஷ்டம் அப்படின்றது ஒண்ணு வரவேண்டாம், மீறி வந்தால் ராமா எங்களுக்கு துணையாக நீ இருக்க வேண்டும், இந்த சம்சார வாழ்க்கையை கடந்து மோட்சம் அப்படின்றது ஒன்னையும் தர வேண்டும் அப்படின்றது மனதார வேண்டி ராமனுடைய அருள் நாம் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும் என்று மனதார பிரார்த்தனை செய்து இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.